ஜெய் சீதாராம். தஸ்ய யஜ்ஞவராகஸ்ய விஷ்ணோரமிததேஜசः பிராமண்யே விகுர்வந்தி தேஷாமதி நமோ நமः. ஜெய் சீதாராம். ஜெய் சீதாராம். பல்லாண்டு பரமேட்டியை வில்லாட்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்ட சித்தன் விரும்பிய சொல் பல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டு. ஜெய் சீதாராம். ஈனச் சொல்லாயிரமாக வெள்ளிடை வையம் முற்றும் ஏனத்துருவாயிருந்தபிரான் இருந்தற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்ற எல்லா எவர்க்கும் ஞானப்பிரானே அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. ஜெய் சீதாராம்.
தீபங்கள் அலங்காரமாகவே ஜோதி பிரகாசமாய் விளங்கிடவும் சூடி கொடுத்த ஆண்டாள் தேவிக்கு ஜெய ஜெய ஆரத்தி எடுப்போம்.
ஜெய் சீதாராம். அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஜெய் சீதாராம். இந்து சமய அறநிலை துறையிலிருந்து அருள்மிகு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவிலிலே 4 வருட படிப்பாக திவ்யப்ரபந்த பாடசாலை நடைபெற்று கொண்டு வருகின்றது. இந்த 2025-26க்கான சேர்க்கைகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. 4 வருடம் திவ்ய பிரபந்தங்களை படித்து பயன்பெறலாம் குழந்தைகள். வயது வரம்பு 10 வயதிலிருந்து 20 வயது வரை உள்ள குழந்தைகள் இதிலே படிக்கிறதுக்கு தகுதியானவர்கள். திவ்ய பிரபந்தமே ரொம்ப அமுதமானது. அந்த அமுதத்தை படிக்கிறதுக்கு மாதம் ஊக்கத்தொகையாக ஊக்கத்தொகையாக 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இது பகுதி நேரமாக நடைபெற்று வருகிறது. திறமையான ஆசிரியர்களை கொண்டு இந்த பாடசாலையானது நடைபெற்று வருகின்றது. தினசரி சாயங்காலம் 6 மணியிலிருந்து 7 மணி வரை நடைபெறுகிறது. அதனாலே இதில் படிக்கிறதுனால நல்ல பண்புகள், நல்ல குணநலன்களோடு நல்ல எண்ணங்களும் மேம்பட்டு வருவதனாலே எல்லாரும் தங்கள் குழந்தைகளை இந்த அருள்மிகு ஆண்டாள் நாச்சியார் திவ்ய பிரபந்த பாடசாலையிலே சேர்த்து பயன்பெறும்படி ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தார்யை மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஜெய் சீதாராம்.
ஆண்டாள் கோவிலில் திவ்ய பிரபந்த பாடசாலைக்கான 2025-26க்கான மாணவர் சேர்க்கை ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோவை போட்டோம். ஒரு குட்டி ரீகேப்பே கிடச்சிருத்து. திருவாடிப்பூர மகோத்சவம், 16 வண்டிச்சப்பரம், ரெண்டாம் திருநாள் வந்து என்னப்பா ரெண்டாம் திருநாள் சந்திரபிரபையில் ஆண்டாளும் சிம்ம வாகனத்தில் மன்னாரும், மூணாம் திருநாள் ராமனா அனுமந்த வாகனத்தில் ஏழிருப்பர். ஆண்டாள் வந்து பரங்கி நாற்காலி. நாலாம் திருநாள் கோதையும் கோவிந்தனும் வாசக்கோவில் திருவேங்கடமுடையான் சன்னதியில் கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர்னு சேவை சாதிச்சு ஆண்டாள் சேஷ வாகனத்துலேயும் மன்னார் கோவர்த்தனகிரியிலையும் அஞ்சாம் திருநாள் கருட சேவை எல்லாரையும் சேவிக்கிற பாக்கியத்தையும், ஆறாம் திருநாள் இதோ தட தடன்னு ஓடி வர தண்டியலும், ஏழாம் திருநாள் சயனமும், திருப்பூர் நந்தவனத்துக்கு 7:30 வரையும் முத்துக்குறி வரையும் குரூப்பில் போட்டேன். எல்லாரும் அவ அளவு முடிஞ்ச ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்பிச்சி வச்சா. எல்லாரும் சேவிக்கணும்னு ஒரு ஆசை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். திருப்பவித்ரோத்சவம் பூர்த்தி. கருட சேவைக்கு குடவர் வாசல் முன்னாடி நிற்கிறோம். கற்பூரம் ஆப்போகிறது. கற்பூரம் ஆகும்போது நினச்சதெல்லாம் அந்த கற்பூரம் சேவிச்சா பிரார்த்திக்கிறவாளுக்கு பிரார்த்திச்சதெல்லாம் தரான்னு சொல்கிறா. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்மளும் பிரார்த்திப்போம். இதோ கற்பூரம் ஆறுது, எல்லாரும் விடலை போடுறா. பிரார்த்திச்சுப்போம். வடபத்ரசாயி கருடனில் வரார். ஏத்தாப்பில் பெரியாழ்வார் அன்னவாகனத்தில் ஏறியிருக்கார்.
கரெக்டாக காலில் குத்தாத. இந்த பக்கம் போகணும்.
ஆண்டாள் மன்னார் ராஜ அலங்காரத்தோட அந்த தலப்பா மாதிரி கட்டின்னு இருக்கிறது திருப்பூர் நந்தவனத்துக்குள்ளே ஏறுற வீடியோ சேவிச்சேலா? ஆனந்த் தான் அனுப்பிச்சி வச்சான். ஸ்ரீவில்லிபுத்தூரில் முப்பெரும் விழா கோலாகலமாக கொண்டாட போகிறா. திருவேங்கடமுடையானும் ஆண்டாளும் 23ஆம் தேதி கொண்டாட போகிறா. வடபத்ரசாயிக்கு 24ஆம் தேதி கொடியேற்றம். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.